அனைத்து மேசராசி அன்பர்களுக்கும் வணக்கம். வரும் 18/5/2025 அன்று நடக்கவிருக்கும் ராகு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடையப் போகிறீர்கள். காரணம், உங்கள் ராசியான மேசத்திற்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு ராகு பகவான் வரப்போகிறார் கும்பராசிக்கு. அப்படி வரும்போது ராகு பகவான் என்பவர் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலையை கொடுப்பார். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் வரும். அதேபோல் வேலை செய்பவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும், அதில் நல்ல வருமானம் வரும். படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. முயற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். அதே போல இந்த கேதுவானவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான சிம்மத்திற்கு வருகிறார். இப்படி 5ஆம் இடமான சிம்மத்திற்கு வருவதால் நீங்கள் பூர்வீகத்திலிருந்து இடமாறும் நிலையும் வரும். ஆகவே உங்களுக்கு வேலை விஷயமாக வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்களில் கண்டிப்பாக செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். ஆதலால் இந்த ராகு கேது பயிற்சி என்பது படித்துவிட்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும், நல்ல சம்பளமும் கிடைக்கும். தொழில் செய்பவர்களும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஆர்டர்கள் பெற்று தொழில் செய்ய முடியும். அதே போல ஒரு மளிகை கடை வைத்திருப்பவர்கள் கூட நல்ல குறைந்த விலையில் வெளிமாநிலங்களிலிருந்து சரக்கு வாங்கி விற்கும் நிலை ஏற்படும். இந்த குரு பயிற்சி என்பது அதே மாதத்தில் நடக்கவிருப்பதாலும் இந்த குரு பயிற்சியானவுடன் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும் ராகுவை பார்ப்பதாலும் கண்டிப்பாக உங்கள் தொழிலில் நல்ல லாபத்தை உணர்வீர்கள். அதாவது கூலி வேலைக்கு செல்பவர்கள் கூட தினமும் வேலை செய்து லாபம் பார்ப்பார்கள். முதலில் வாரத்திற்கு 2 நாள் வேலை கிடைத்தது, 3 நாள் வேலை கிடைத்தது என்று இருப்பவர்கள் கூட வாரம் முழுவதும் வேலை கிடைத்து நல்ல வருமானம் பார்ப்பார்கள். அதேபோல இந்த ராகுவானவர் தன் பார்வையால் 11ஆம் பார்வையாக இவர் பார்ப்பது லக்னத்தையே பார்ப்பார். ஆதலால் அந்த ராகு அந்த லக்னத்திற்கு நன்மையே செய்வார். ஆகவே இந்த குரு பயிற்சியில் மேசராசிக்காரர்களுக்கு முயற்சி முக்கியம். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் என்று சொல்வார்கள். அதேபோல் நீங்கள் முயற்சி செய்து சனி பகவான் 12ஆம் இடத்திற்கு வருவதால் உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏனென்றால் தொழில்காரகனும் உங்களுக்கு சனி பகவானே வருகிறார். லாபத்திற்கு அதிபதியும் சனி பகவானே வருகிறார். ஆகவே நீங்கள் எங்கு வேலை கிடைக்கிறதோ அங்கு சென்று வேலை ஏற்றுக்கொண்டால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சுபிட்சமாகவே இருக்கும். 26 டிசம்பர் வரை இந்த ராகு கேது பயிற்சி அடுத்து 26வது வருடம் டிசம்பர் மாதத்தில் நடக்கும். அதுவரை உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும். இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மேசராசிக்காரர்களுக்கும் தனக்கோடியின் வாழ்த்துக்கள். என் ஃபோன் நம்பர் 9364111294, அதாவது 9364111294. வாழ்க வளமுடன்.